இருமல், சளி இதெல்லாம் வந்த உடனே டாக்டர் கிட்ட போய் செலவு பண்ணாமல் இந்த கஷாயம் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த சீசனுக்கு நம்ம எல்லாருக்குமே கட்டாயமாக தேவையான கஷாயம் இது. இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கஷாயம் பண்ணுறதுக்கு நம்ம கிச்சனில் இருக்க பொருளே வந்து போதும். இதுக்குன்னு தேடி அலைய வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட்டு கொஞ்சமாக மிளகு எடுத்திருக்கேன். அதை ஒரு உரலை போட்டு தட்டி எடுத்துக்கிட்டு ஒரு பேனுக்கு வந்து மாற்றிக்கிட்டேன். அப்புறம் ஒரு பெரிய பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா இடிச்சிட்டு பேனில் வந்து போட்டுக்கணும். உங்ககிட்ட மிளகுத்தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த கருஞ்சீரகம்ல நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. அடுத்து ஒரு டீஸ்பூன் நிறைய ஓமம், ஒரு டீஸ்பூன் நிறைய சுக்குத்தூள் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். நான் டீ போடுறதுக்காக சுக்குத்தூள் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ எங்கள் வீட்டில் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து இடித்து வந்து இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு ஒரு வெற்றிலையும் வந்து இந்த மாதிரி கையால் பிச்சு போட்டுக்கிறேன். இந்த வெற்றிலையும் கட்டாயமாக சேருங்க. இதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. 2.5 வயசு ஆகிற என் மகளுக்கு மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த வெற்றிலை சாறை வந்து எடுத்து கொடுப்பேன். சளி வந்து ரொம்ப சேராது. ஸோ நான் இந்த பேனில் ஒரு கப் நிறைய வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணி எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கு பிறகு ஸ்லோ ஃபயரில் வச்சுருங்க. இந்த மருந்தில் உள்ள சாறு எல்லாமே இறங்கி ஒரு பாதி அளவுக்கு நல்லா வத்தி வரணும். ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் வச்சா போதும், சூப்பராக கஷாயம் வந்து ரெடி ஆகிரும். இது போல் இருமல், சளி இதெல்லாம் வரும்போது டாக்டர் கிட்டே போகவே செய்யாதீங்க நான் சொல்ல மாட்டேன். பட் இதெல்லாம் வரும்போது உடனே டாக்டர் கிட்டே போகாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கை வைத்தியம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். நிச்சயமாக அதில் கூட வந்து நமக்கு க்யூர் ஆகலாம். இதெல்லாம் ட்ரை பண்ணுறதுல நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நம்ம எப்போவுமே அன்றாடம் நம்ம சமையலில் சேர்க்கக்கூடிய சாமான்கள் தான் இதில் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ இந்த கஷாயத்தில் சேர்க்கிறதுக்கு நான் வந்து பனங்கற்கண்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி லிஹாஸ் கருப்பட்டியில் தான் பனங்கற்கண்டு வாங்கியிருக்கேன். நானுமே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். நல்லா சுத்தமான பனங்கற்கண்டாக வந்து இருக்குது. ஆக்சுவலாக அந்த பனங்கற்கண்டுக்குமே வந்து ஒரு மருத்துவ குணம் வந்து இருக்குது. இது வந்து சளி சேரவே விடாது. என் பொண்ணுக்கு நாங்கள் டெய்லி கொடுக்குற பாலில் இந்த பனங்கற்கண்டு சேர்த்து தான் வந்து கொடுப்போம். ஒயிட் சுகர் சேர்த்தோம்னா கட்டாயமாக வந்து சளி சேரும். பட் இந்த பனங்கற்கண்டுக்கு சளி சேரவே செய்யாது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சுத்தமான பனங்கற்கண்டு வேணும்னா நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த லிஹாஸில் வாங்கின பனங்கற்கண்டு கண்ணாடி போல் இல்லாமல் வந்து டல் ஷேடாக வந்து இருக்குது. டல் ஷேடாக இருந்தாலே வந்து ஒரிஜினலாக தான் வந்து இருக்கும். கண்ணாடி போல் இருந்துச்சுன்னா அதில் வந்து சீனி சேர்த்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கற்கண்டை வந்து உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் ஒரே கலரில் வந்து இருக்கணும். சப்போஸ் சீனி சேர்த்தாங்கன்னா உள்ளே வந்து சீனி கலரில் வந்து இருக்கும். ஸோ நான் யூஸ் பண்ண வரைக்கும் இது நல்லாவே வந்து ஒரிஜினலாக வந்து இருக்குது. எனக்குமே நல்ல திருப்தியாக இருக்குது. ஸோ நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த கஷாயம் வந்து பாதி அளவுக்கு நல்லா வத்தி வந்துடுச்சு. இந்த டைமில் நான் கொஞ்சமாக பனங்கற்கண்டு வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இனி நல்லா கொதிக்க வச்சு ஆறுன பிறகு வந்து வடித்து எடுத்துக்க வேண்டியதான். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கஷாயம் வந்து ஒரு கப் நிறைய வந்து குடிச்சிட்டு படுக்கலாம். பெரியவங்க எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சளி, இருமல் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து மாற்றங்கள் வந்து தெரியும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.